Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எஸ்ஐ அல்டிமேட்ல உளவியல் வீடியோஸ் தான் எடுத்திருக்கோம். ஸோ உளவியல்ல நாங்க வந்து ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒரு வித்தியாசமான கொஸ்டின்ஸ் தான் போட்டுட்டு இருக்கோம். பசில்ஸ் பார்த்திருக்கோம், சம்ஸ் பார்த்திருக்கோம், கிளாசிஃபிகேஷன்ஸ் பார்த்துருக்கோம், லெட்டர் சீரியஸ், நம்பர் சீரியஸ், நிறைய கொஸ்டின்ஸ் நாங்கள் எடுத்து போட்டுருக்கோம். சம்ஸ்ல கூட ப்ராபபிலிட்டிலாம் போட்டிருந்தேன். ஓரளவுக்கு எடுத்துட்டு போகலாம் போல, மெல்ல மெல்ல எடுத்துட்டு போகலாம். உளவியல வந்து சம்டைம் நோட்டிஃபிகேஷன் கிட்ட வந்துட்டதுக்கு அப்புறமே நான் என்ன பண்றேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியா வீடியோஸ் அதை மேட் பண்ணி போடுறேன், எஸ்ஐ அல்டிமேட் இல்லாம. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் வந்து பார்க்கறதுக்கு எளிமையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்க சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்தாதான் எஸ்ஐ அல்டிமேட்டே நாங்கள் மேற்கொண்டு நடத்திட்டு எடுத்துட்டு போக முடியும். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோம். முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக கேட்டுக்கிறேன். ஓகேவா? ஸோ இன்னைக்கு எஸ்ஐ அல்டிமேட்ல பார்க்க போறது உளவியல் தான். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினே பார்த்தீங்கன்னா பசில்ஸ் தான். ஓகேவா? ஈஸியா போட்டிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க போட்ட பசில் தான் இதெல்லாமே. இப்போ எனக்கு முன்னாடி நீங்க உட்காந்து நோட் எடுத்து டக்கு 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 டக்குன்னு பார்த்து போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் கொஸ்டின்ஸும் பெருசா இருக்கு, தமிழ் கொஸ்டினும் பெருசா இருக்கு, எனக்கு இடம் வந்து சிறுசா இருக்கு. ஸோ நான் என்ன பண்ண போறேன், இங்கிலீஷை மறைச்சிட போறேன். இங்கிலீஷை ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம தமிழ்ல தான் படிக்க போறோம். எப்படி இருந்தாலும் இங்கிலீஷ்ல படிச்சாலும் நம்ம மதர் டங்ல தான் நம்ம மைண்ட் ரீட் பண்ண போகுது. ஸோ நான் அதனால தமிழ்ல படிச்சு ஈஸியா சால்வ் பண்ணிடுறேன். ரெண்டுமே ஒண்ணு தானே. ஸோ நான் இங்கிலீஷ் கொஸ்டினை மறைக்க ஆரம்பிக்கட்டுமா? மறைச்சிட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ கீழ்கண்ட தகவல்களை படித்து வினாக்களுக்கு ஏற்ற விடையளிக்கவும். அனு மற்றும் பிரியா இருவரும் வரலாறு மற்றும் கணிதம் படித்தனர். இப்போ ஒரு சில கேர்ள்ஸ் வந்து என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் படிச்சிருக்காங்கன்ற டீடைல்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் அனு, அனுன்ற ஒரு பொண்ணு, பிரியான்ற ஒரு பொண்ணு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் படிச்சிருக்காங்க? அனு மற்றும் பிரியா இருவரும் வரலாறு மற்றும் கணிதம். அப்ப இவங்களும் வரலாறு படிச்சிருக்காங்க, கணிதம் படிச்சிருக்காங்க. இவங்களும் வரலாறு படிச்சிருக்காங்க, கணிதம் படிச்சிருக்காங்க. அம்மா ஃபுல்லாலாம் எழுதிட்டு இருக்காத, சக் டக்குன்னு வானா வரலாறு காணா கணிதம் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கோ. ஓகேவா? அடுத்து பிரியா மற்றும் சோபா இருவரும் கணிதம் மற்றும் தமிழ் படித்தனர். அப்போ பிரியாவும் சோபாவும் என்ன படிச்சிருக்காங்க? கணிதம் மற்றும் தமிழ். அப்ப ஆல்ரெடி பிரியா இருக்காங்க. அப்ப நம்ம யார் பேரை மட்டும் எழுதுனா போதும்? சோபா பேரை மட்டும் எழுதுனா போதும். ரெண்டு பேரும் என்னென்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்காங்க? கணிதம், கணிதமும் தமிழும். அப்ப பிரியா கிட்ட ஆல்ரெடி கணிதம் இருக்கு. அப்ப நான் எதை மட்டும் எழுதிடுறேன்? தமிழ் மட்டும் எழுதிடுறேன். சோபா கிட்ட கணிதமும் எழுதணும், தமிழும் எழுதணும். தமிழ் மட்டும் நான் முழுசா எழுதுறேன், நம்ம தாய்மொழியாம் தமிழ் மொழி இல்ல. சரி, அடுத்து யார் யார் பேர் சொல்லியிருக்காங்க? அனு மற்றும் மாலதி இருவரும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் படித்தனர். அப்ப அனுவும் மாலதியும் தமிழும் ஆங்கிலமும் படிச்சிருக்காங்க. அனு ஆல்ரெடி இருக்காங்க. அப்ப மாலதி பேர் எழுதிடுறேன், மாலதி. அப்ப அனுவும் மாலதியும் என்னென்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்காங்க? தமிழும் ஆங்கிலமும். அனு கிட்ட ஆல்ரெடி தமிழும் ஆங்கிலம் எதுவுமே இல்லை. அப்ப அனு கிட்ட தமிழும் எழுத போறேன், ஆங்கிலமும் எழுத போறேன். ஓகேவா? மாலதி கிட்ட தமிழ், ஆங்கிலம் எல்லாமே எழுதிடுறேன். ஓகேவா? சரி, அடுத்தது மாலதி, அனு மற்றும் கலா. மாலதி, அனு, கலா. கலா பேர் எழுதல, கலா பேர் எழுதிடலாம். ஓகேவா? கலா, மாலதி, அனு, கலா மூவரும் அறிவியல், ஆங்கிலம் மற்றும் தமிழ் படித்தனர். அப்ப மூணு பேருமே அறிவியல், ஆங்கிலம், தமிழ் படித்தனர். அனு கிட்ட ஆல்ரெடி ஆங்கிலம், தமிழ் இருக்கு. அப்ப எதை மட்டும் எழுதுனா போதும்? அறிவியலை மட்டும் எழுதுனா போதும். அப்ப அனு கிட்ட அறிவியல், ஆங்கிலம், தமிழ்ல எல்லாமே வந்துருச்சு. இப்போ கலா கிட்ட மூணு சப்ஜெக்ட்மே எழுதணும். அறிவியலும் எழுதணும், தமிழும் எழுதணும், ஆங்கிலமும் எழுதணும். இது யாரு? கலா கிட்ட. மாலதி கிட்ட மாலதி கிட்ட ஆங்கிலம், தமிழ், அறிவியல். ஆங்கிலம், தமிழ் ஆல்ரெடி இருக்கு. அப்ப எதை மட்டும் எழுதுனா போதும்? அறிவியலை மட்டும் எழுதுனா போதும். இதுதாம்மா இந்த பசில சால்வ் பண்ணி முடிச்சிட்டோம். அப்போ எல்லாருமே படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் தமிழ். எல்லாருமே தமிழ் படிச்சுட்டாங்க. ஆனா சோபா ரெண்டே சப்ஜெக்ட் தான் படிக்கிறாங்க, பிரியா ரெண்டு தான், மாலதி மூணு, கலா மூணு, பிரியாவும் மூணு. வரலாறு வந்து சாரி அனு வந்து அஞ்சு படிக்குது. அந்த அணுன்ற பொண்ணு தான் நல்லா படிக்கிற பொண்ணு, அஞ்சு சப்ஜெக்ட் படிச்சுட்டு இருக்கு. ஓகேவா? வீடியோ யாராவது அனு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா படிங்க. ஓகேவா? சோ இப்போ கொஸ்டின்ஸ்க்கு போலாமா? ஆன்சர் பண்ணலாமா? Which girl is studying maximum number of subjects? இவர்களில் யார் அதிக பாடங்களை படித்தனர்? இப்பதான் பெருமையா சொன்ன அனு தானே, அனு தானே அஞ்சு சப்ஜெக்ட் படிச்சிருக்காங்க. அப்ப ஆன்சர் ஃபர்ஸ்ட் கேள்விக்கு அனு. ரெண்டாவது கேள்வி, which girl is studying minimum subject of minimum number of subject? இவர்களில் யார் குறைவான பாடங்களை படிக்கின்றனர்? இந்த நடுவுல இருந்துச்சு அந்த பொண்ணு பேர் நம்ம சோபா. சோபா தான் இருக்கிறதுலே குறைவான சப்ஜெக்ட். ரெண்டே சப்ஜெக்ட் தான் படிக்கிறாங்க சோபா. சோ ரெண்டாவது கேள்விக்கு ஆன்சர் சோபா. மூணாவது, who didn't study Tamil as a subject? Tamil படிக்காத ஒருவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நான் இப்பதான் தெளிவா சொன்னேன், தமிழ் எல்லாருமே படிச்சிருக்காங்க. இங்க பாரு, அனு தமிழ் படிச்சிருக்கு, பிரியா தமிழ் படிச்சிருக்கு, ரெண்டே சப்ஜெக்ட் படிச்ச சோபா கூட தமிழ் படிச்சிருக்கு, மாலதி தமிழ் படிச்சிருக்கு, கலா தமிழ் படிச்சிருக்கு. அப்ப தமிழை எல்லாருமே படிச்சிருக்காங்க. சோ ஆன்சர் வந்து நோ ஒன். அப்படி அன்றும் அழகில்லைன்ற மாதிரி அப்படி யாருமே இல்லை. ஓகேவா? தமிழ் படிக்காதவங்க யாருமே இல்லை, அனைவருமே தமிழ் படிச்சிருக்காங்க. அடுத்தது, who did not study maths? இவர்களில் கணிதம் படிக்காதவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கணிதம் படிக்காதவர் யாரு? சோபா கணிதம் படிச்சிச்சு. கணிதம் யார் யார் படிக்கல? மாலதி படிக்கல, கலா படிக்கல. மாலதியும் கலாவும் தான் படிக்கல. அப்ப ஆப்ஷன்ல யார் இருக்காங்க? கலா இருக்குது, மாலதி இல்ல. சோ ஆன்சர் யாரை தான் குறிக்கணும்? கலா. ஏன்னா இவர்களின் தானே கேட்டிருக்காங்க. இப்ப நாலு பேர்ல மாலதி கலா ரெண்டு பேருமே மேக்ஸ் படிக்கல. கலா ஆப்ஷன்ல இருக்கிறதுனால கலாவை பிக் பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? அடுத்தது, who didn't study English? இவர்களில் ஆங்கிலம் படிக்காதவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆங்கிலத்தை யார் படிக்கவில்லை? ஆமா, அனு எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிச்சு. பிரியா ஆங்கிலம் படிக்கல, சோபா ஆங்கிலம் படிக்கல. ஓகேவா? பிரியாவும் சோபாவும் ஆங்கிலம் படிக்கல. அப்ப இங்க யார் ஆன்சர்ல இருக்காங்க? பிரியாவா சோபாவானா Shobha. So answer is Shobha. ஓகேவா? சோ ஐந்து கேள்விகளுக்கும் ஆன்சர் பண்ணியாச்சா? அப்ப பசில் பாருங்களா, எப்படிப்பட்ட அஞ்சு கேள்விக்கு டக்கு டக்குன்னு வந்துருச்சு ஆன்சர். ஓகேவா? சோ அடுத்த கேள்வி போலாமா?
So next question பாருங்க. அகெயின் ஒரு பசில் தாமா இருக்கு. ஸோ பசில் போட்டு உடனே பசில் போட்டா நீங்களும் கொஞ்சம் இதுவாயிடுவீங்க. ஸோ பசில் கடைசியா போடலாம். ஸோ ஓகேவா? அப்ப இந்த பசில் கடைசியா போடுவோம், அதுக்கப்புறம் வருவோம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து வித்தியாசமான கொஸ்டின்ஸ் பாருங்க. டக்குன்னு ஆட் மேன் அவுட், எது இவற்றில் தவறானது அப்படின்னு கேட்கிறாங்க. இருபத்தி ஏழு, அறுபத்தி நாலு, நூத்தி இருபத்தஞ்சு, நூத்தி நாற்பத்தி நாலு. ஸோ இங்க பார்க்கும் பொழுது அறுபத்தி நாலு நூத்தி நாற்பத்தி நாலு பார்த்தோன்னே it's square வேல்யூன்னு தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது எயிட் ஸ்கொயர், இது டுவெல் ஸ்கொயர். டிஃபால்ட்டா அவங்க மைண்ட்ல என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி அஞ்சுன்றது வந்து வெறும் இருபத்தஞ்சு மட்டும் தான் கண்ணுக்கு முன்னாடி நல்லா தெரியுறதுனால இதை பிப்டீன் ஸ்கொயர்னு போட்டு இதை ஆன்சரா மார்க் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சில பேர்கிட்ட. அப்ப இருபத்தி ஏழு ஆன்சர்னு சொல்லுவாங்க, ஆனா இருபத்தி ஏழு ஆன்சர் கிடையாது. ஓகேவா? எயிட் ஸ்கொயர்னு இதை பார்த்துட்டேன், இதை டுவெல் ஸ்கொயர்னு பார்த்துட்டேன். அந்த ரெண்டுத்த ஸ்கொயர் வேல்யூ கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சதுனால இதை டிஃபால்ட்டா பிப்டீன் ஸ்கொயர்னு சொல்லிடுங்க. ஆனா அது பிப்டீன் ஸ்கொயர் கிடையாது. பிப்டீன் ஸ்கொயர் என்னமா இருநூத்தி இருபத்தி அஞ்சு. இந்த மாதிரி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இருபத்தி ஏழு தான் ஆன்சர்னு சொல்லிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்கே யாராவது பண்ணிருந்தீங்கன்னா திருத்திடுங்க. ஓகேவா? சோ நூத்தி இருபத்தஞ்சுன்றது ஸ்கொயரே கிடையாது. ஓகேவா? அப்ப என்னன்னா அறுபத்தி நாலு எயிட் ஸ்கொயர்னு சொல்றல, அறுபத்தி நாலு கியூப்ல சொல்லலாம். என்னன்னா ஃபோர் கியூப். அப்ப நாலு கியூப் அறுபத்தி நாலு, எட்டு ஸ்கொயரும் அறுபத்தி நாலு. அப்ப நூத்தி இருபத்தஞ்சு கியூப்ல சொல்லலாமா? அஞ்சு கியூப். இருபத்தி ஏழு கியூப்ல சொல்லலாமா? மூணு கியூப். அப்ப இது மூணு கியூப், இது நாலு கியூப், இது அஞ்சு கியூப். அப்ப இதுதான் கியூபே கிடையாது. சோ ஆன்சர் நூத்தி நாற்பத்தி நாலு. ஓகேவா? சோ புரிஞ்சதா? பன்னெண்டாவது கேள்வி, இருபத்தெட்டு நாற்பத்தஞ்சு எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்னு. டக்குன்னு போட்டிருக்கலாம். எண்பத்தி ஒன்னு பார்த்தோன்னுமே கண்டுபிடிச்சிருக்கலாம். Nine nine sir eighty one, eight nine sir seventy two, five nine sir forty five. இது நைன் டேபிள்ல டிவிசிபிளே ஆகாது. சோ ஆன்சர் ஏ. ஓகேவா? Nine table logic. Thirteenth question, two forty six, three fifty six, five two seven, six three nine. மூணு நம்பர் இருக்கு சார், இருந்துட்டு போட்டோமே. மூணு நம்பர்ல பாருங்க, two plus four is equal to six, two forty six. Five plus two is equal to seven, five twenty seven. Six plus three is equal to nine, six thirty nine. அப்ப இங்க three plus five is equal to eleven, sorry eight வந்திருக்கணும். ஆனா த்ரீ பிப்டி சிக்ஸ் தான் சொல்லியிருக்கேன். சோ பி ஆப்ஷன் தான் இதுல ராங்கா இருக்கு. ஓகேவா? அடுத்தது ரெண்டு கொஸ்டினாவே வச்சிடுறேன், நீங்க யார் வேணா ஆன்சர் பண்ணுங்க, எதுக்கு வேணா. Okay, fourteenth question, three sixty one, four eighty four, five sixty six, five twenty nine. So three sixty one is square value nineteen, four eighty four வந்து twenty two, five twenty nine twenty three, சார் இது அன்னைக்கு ஒரு நாள் சொன்னீங்களே பிரைம் நம்பர் ஸ்கொயரா கூட இருக்கலாம்னு. இந்த ஃபைவ் சிக்ஸ்டி சிக்ஸ் எதுனா டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கொயரா இருந்துச்சுன்னா, டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கொயரா இருந்தா கூட அது பிரைம் நம்பர் இல்லையே. வேணா நீங்க செக் பண்ணிக்கோ. டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கொயர்னா உனக்கு எதுக்கு டவுட், செக் பண்ணிக்கோ. சார் டுவெண்ட்டி ஃபோருக்கு டூக்கு four square, two square four sir, four square என்னமா sixteen, two four sir eight sir. Check பண்ணிக்கோ. ஆறு பதினேழு ஐநூத்தி எழுபத்தி ஆறுன்னு இருக்குங்க, ஐநூத்தி அறுபத்தி ஆறுன்னு இருக்கு. அப்ப இது டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கொயர் கூட கிடையாது. அப்ப இதுதான் ஆன்சர், ஐநூத்தி அறுபத்தி ஆறு தான். அப்ப nineteen square, twenty two square, twenty three square. ஓகேவா? சோ மத்ததெல்லாம் ஸ்கொயர் வேல்யூ. இப்போ இதுக்கு வாங்க, three five five three six two seven four. ம் என்ன லாஜிக்ன்றது யோசிங்க. எனக்கு நான் யோசிச்சுட்டேன், எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு ஒரு டைம் கொடுக்குறேன், ஏன்னா இது கொஞ்சம் நான் வச்ச கொஸ்டின் இல்ல, அதனால நான் கொஞ்சம் யோசிக்கணும். உங்க சாரி நான் கொஞ்சம் யோசிக்கணும் பாரு, உங்களை கொஞ்சம் யோசிக்க வைக்கணும்ல. எனக்கு தெரிஞ்சிச்சு இதோட டிஃபரன்ஸா பாப்பீங்கன்னா தப்பு, மைனஸ் இல்லமா அது ஐஃபன். ஓகேவா? இது ரெண்டுத்தையும் கூட்டினா எட்டு, மூணு அஞ்சு எட்டு, அஞ்சு மூணு எட்டு, ஆறையும் ரெண்டையும் கூட்டினா எட்டு, ஆனா ஏழையும் நாலையும் கூட்டினா எட்டு வரல, பதினொன்னு தான் வருது. ஸோ ஆன்சர் வந்து செவன் ஐஃபன் ஃபோர். ஓகேவாமா? பதினஞ்சு கொஸ்டின் முடிச்சிட்டோம். இந்த கொஸ்டின் வாங்க. இது வந்து ஒரு கோடிங் டிகோடிங். இதுவே இதுவா மாத்த, அதுவா அதுவா மாத்துன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுத்தாலே நான் எதுவா எதுவாவும் மாத்த வேணாம். ஃபைனலா கொஸ்டினை படி, கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எதுவா மாத்திருக்காங்களோ பாருன்னு சொல்லி நிறைய முறை சொல்லியிருக்கேன். Which of the following is used to fill a pen கேட்டிருக்காங்க. பெண்ணை ஃபில் பண்றது எதுன்னு கேக்குறாங்க. எனில் எது பேனா நிரப்ப பயன்படுகிறது? பேனாவை நிரப்ப பயன்படுவது இங்கு. ஆப்ஷன் தூக்கி போய் இங்கு மார்க் பண்ணிடாது. இங்கு என்னவா சேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னு பாரு. Ink is called honey. இங்க இங்க வந்து என்னன்னு சொல்லிருக்காங்க? ஹனின்னு சொல்லிருக்காங்க. சோ இங்க தமிழ்ல பாருங்க, இங்கை தேன் எனவும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்போ இங்க வந்து அவங்க தேனுன்னு மாத்திட்டாங்க. சோ ஆன்சர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா தேன். தேனை கொண்டுதான் பெண்ணை என்ன பண்ண முடியும்? ஃபில் பண்ண முடியும். புரிந்தாமா என்ன சொல்லிருக்காங்கன்னுட்டு? எதுவா எதுவா மாத்திருக்காங்களோ அதுதான் ஆன்சரா சொல்லணும். அப்ப பேனா நிறுத்த நிரப்ப பயன்படுவது வந்து இங்கு. இங்கை இவங்க என்னன்னு சேஞ்ச் பண்ணிட்டாங்க? ஹனின்னு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சோ ஆன்சர் நீங்க ஹனின்னு தான் சொல்லிருக்கணும். சோ அடுத்த கொஸ்டின் அதே மாதிரியான ஒரு கொஸ்டின் தான். சோ ஆன்சர் நீயே படிச்சு சொல்லுவேன்னு நினைக்கிறேன். எனில் தாகமாக இருக்கும் பொழுது எதை பருகவும் கேட்டிருக்காங்க. What do we drink when thirsty? தாகமா இருக்கும் போது நம்ம எதை வந்து ட்ரிங்க் பண்ணுவோம்னா தண்ணியை தான் குடிப்போம். அப்ப தண்ணியை என்னன்னு மாத்திருக்காங்க பாரு. ஒரு மொழியில் வானம், கடல், தண்ணி. ஓகேவா? வானம், கடல், தண்ணி, காற்று, மேகம் இவையெல்லாம் முறையே, முறையேனா ரெஸ்பெக்டிவ்லி, ரெஸ்பெக்டிவ்லி அங்க என்ன பேர் கொடுத்திருக்கோ. அப்ப வானத்துக்கு போது இங்க வானம் முதல்ல இருக்கா, அப்ப இங்க என்ன முதல்ல? கடல். அப்ப வானத்தை என்னன்னு மாத்திருக்காங்க? கடல். இங்க ரெண்டாவதா கடல் இருக்கா, இங்க தண்ணி. அப்ப கடல் என்ன மாத்திருக்காங்க? தண்ணி. இங்க மூணாவதா தண்ணி இருக்கா, இங்க மூணாவதா என்ன இருக்கு? காற்று. அப்ப தண்ணீர் என்ன மாத்திருக்காங்க? காற்று. நமக்கு என்ன தேவை? தாகமா இருக்கும் போது எதை குடிப்பேன்னு கேக்குறாங்க. தாகமா இருக்கும்போது நான் தண்ணி தான் குடிப்பேன், வாட்டர். அப்ப வாட்டர் என்னன்னு மாத்திருக்காங்க? ஹேர், மூணாவதா இருக்கிறது. அப்போ வாட்டரை என்ன மாத்திருக்காங்க? காற்றுன்னு மாத்திருக்காங்க. அப்ப தாகமா இருக்கும்போது நான் காற்றை தான் பருகுவேன். ஓகேவா? கேள்வி கோடிங் டிகோடிங்ல இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் வரலாம், பார்த்து வச்சுக்கோ. அடுத்தது வெண்படங்கள். வேக வேகமா சூஸ் பண்ணுவீங்களா? மூன்று பொருட்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் பொருள் லயன், எலஃபண்ட், டைகர்.
சிங்கம், யானை, புலி. சிங்கம் வேறு மிருகம், யானையும் வேறு மிருகம், புலியும் வேறு மிருகம். சோ மூன்றுமே வெவ்வேறு வகையான மிருகங்கள். அப்ப என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம்? ஃபோர். நாலாவது படத்தை தான் நான் சூஸ் பண்ணுவேன். சோ ஆன்சர் ஃபோர். அடுத்தது யானை, ஓநாய், விலங்குகள். யானையும் ஒரு விலங்கு தான், ஓநாயும் ஒரு விலங்கு தான். இரண்டுமே எதற்குள்ளதான் வரும்? விலங்குகளுக்குள்ளதான் வரும். அப்போ இப்படி போட்டுட்டு அதுக்கு நடுவுல இப்படி போடணும். இது யானை, இது ஓனா, இது விலங்கு. ஓகேவா? அப்ப ரெண்டாவது படம் தான் கரெக்டா இருக்கும். அப்ப பி ஆப்ஷன் தான் சரியான ஆப்ஷன். ஓகேவா? டக்கு டக்குன்னு போகுது இல்ல, வேகம் வருதா? மென்னு உமனு ஃபாதர், மென்னு உமனு ஃபாதர், ஆண்கள் பெண்கள் அப்பாக்கள். சோ நம்ம முதல்ல படம் வரைவோம், அந்த படம் எங்க இருக்குதுன்னு தேடுவோம். ஆண்கள் பெண்கள் அப்பாக்கள். அப்போ அனைத்து அப்பாக்களுமே ஆண்களாக தான் இருப்பாங்க. அனைத்து அப்பாக்களுமே ஆண்களாகத்தான் இருப்பார்கள். ஏன்னா ஆண்கள் தானே அப்பாக்கள். ஓகேவா? பெண்கள் தனியா இருப்பாங்க. அப்ப பெண்கள் என்பவர்கள் தனி, அவங்க ஆண்களுக்குள்ளேயும் வரமாட்டாங்க, அப்பாக்களுக்குள்ளேயும் வரமாட்டாங்க. அப்ப அனைத்து ஆண்கள் அப்பாக்களுமே ஆண்களாக இருப்பார்கள். அப்ப இந்த மாதிரி எந்த படம் இருக்கு? ஏ ஒன் ஒன். ஓகேவா? ஏ ஏ ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஒன். அடுத்தது டீ காஃபி ட்ரிங்க். டீயும் சரி காஃபியும் சரி ஒரு பான வகையை சேர்ந்ததுதான். அப்போ ஒரு பெருசு பானம், இதுல டீ, இது காஃபி. ஓகேவா? சோ டீயும் காஃபியும் சம்பந்தம் இல்லை. இந்த மாதிரி படம் எது? செகண்ட் படம். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் வந்து பி. ஓகேவா? அடுத்தது வில்லேஜ், ஸ்டேட், வேர்ல்டு. கிராமம், மாநிலம், உலகம். கிராமம் என்பது ஒரு மாநிலத்துல இருக்கும். கிராமம் வந்து ஒரு மாநிலத்துல இருக்கும். மாநிலம் என்பது உலகத்துல இருக்கும். ஆமாவா? அப்ப பெருசுக்குள்ள சின்னது, சின்னதுக்குள்ள அதுக்கு இன்னொரு சின்னது. அப்ப கிராமம், மாநிலம், உலகம். இந்த மாதிரி படம் எது? மூணாவது படம். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? முடிஞ்சுதா? அப்ப இந்த கொஸ்டின் வந்து வெண்படங்கள் கொஸ்டினை வந்து அசால்ட்டா தட்டி தூக்கிட்டியா? ஓகேமா. டக்கு டக்குன்னு வந்தா இருபத்தி மூணாவது கொஸ்டினே வந்துட்டு நடுவுல ஒரு பசில் வேற விட்டுருக்கோம், போனோம்ல பாருங்க. அதுக்கு தான் வேகமா பிராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்றேன். என் கூட சேர்ந்துட்டு இருந்தீங்கன்னா ஈஸியா உளவியல வந்து வேக வேகமா பிராக்டிஸ் பண்ணலாம். இது ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தது லாஸ்ட் இயர் கொஸ்டின் தான். ஓகேவா? ஒரு ஏஜ் ப்ராப்ளத்தை படிச்சு அல்ஜிப்ராய்க் ஈக்குவேஷனை நீ ஃபார்ம் பண்ணணும். எப்படி புரிஞ்சுக்கிட்டு, ஆக்சுவலா அவங்க கணக்கு போடுனே நம்மள கேட்கல. நம்மள என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீ புரிஞ்சுக்கிட்டதை எப்படி ஒரு வாய்மொழி சமன்பாடா நீ இருந்து உருவாக்கி இருப்ப, ஈக்குவேஷனா உருவாக்கி இருப்பன்றதான் கேட்கறாங்க. சோ பாருங்க, Ravi's father age is five year more than four times of Ravi's age. His father's age is thirty three. ரவியின் அப்பாவின் வயது ரவியின் வயதில் நான்கு மடங்குடன் ஐந்தை கூட்ட கிடைப்பது ஆகும். ரவியின் அப்பாவின் வயது என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப ரவிக்கு ரவியோட அப்பா வயசு வந்து முப்பத்தி மூணு, தெளிவா சொல்லிட்டாங்க. ரவியோட அப்பா வயசு வந்து முப்பத்தி மூணு. அப்போ ஈக்குவல் டு இந்த பக்கம் தேர்ட்டி த்ரீ. எல்லா ஆப்ஷன்லயுமே முப்பத்தி மூணு தான் இருக்கு. அந்த ரவியோட அப்பா வயசு முப்பத்தி மூணுன்னு சொல்லிட்டாங்க, அது இந்த பக்கம் வந்துருச்சு. ஆனா ரவியோட அப்பா வயசு எப்படி இருக்கும்ன்றதை இங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரவியின் அப்பாவின் வயது ரவியின் வயதின் நான்கு மடங்குடன். ரவியோட வயசே நமக்கு என்னன்னு தெரியாது, ஆனா அவன் வயதின் நான்கு மடங்குடன் அப்படின்னு சொல்றாங்க. நான்கு மடங்குனா என்னம்மா? ஃபோர் டைம்ஸ் அப்படின்னா என்ன?
இன்டூ ஃபோர். நான்கு மடங்குடன் அப்படின்னாலே அதை நாலால பெருக்கணும்னு அர்த்தம். அப்ப ரவியோட வயச ரவியோட வயச ரவி ஏஜ் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா நான்கு மடங்கு வயதுனா ஃபோர் எக்ஸ்ன்னு எடுத்துப்பேன். ரவியோட வயது எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். அப்ப நான்கு மடங்கு வயதுனா ஃபோர் எக்ஸ் இன்டூ ஃபோர்னு அர்த்தம். அப்ப நான்கு மடங்குடன் ஐந்தை கூட்ட, அப்ப நாலு மடசு நாலு மடங்கு வயசுடன் எவ்வளவு கூட்டணுமா? அஞ்சு கூட்டினா யார் வயசு கிடைச்சிடுமா? ரவியோட அப்பா வயசு, ஃபாதர் ஏஜ். அதுதான் தெளிவா இங்கிலீஷ்ல கொடுத்திருக்காங்க. Ravi's father age is five year more, அஞ்சு வருஷம் more than four times of Ravi's age. அப்ப ரவியினுடைய வயதினுடைய நான்கு மடங்கோட அஞ்சு கூட்டினா ரவியோட அப்பா வயசு கிடைச்சிடும். அப்போ four x plus five is equal to thirty three. Four எக்ஸ்ன்றது ரவியோட வயசு, அதாவது எக்ஸ்ன்றது ரவியோட வயசு, அது நாலு மடங்கால பெருக்கி அதோட அஞ்சு கூட்டினா ரவியோட அப்பா வயசு முப்பத்தி மூணு கிடைக்கும். அப்ப இந்த சமன்பாடை எப்படி எழுதலாம்? Four x plus five is equal to thirty three. So four x plus five is equal to thirty three இதுதான். ஓகேவா? சரி, அடுத்தது இருபத்தி நாலாவது question. Geetha's age is five times the age of Sita and the sum of their age is forty-eight. அப்ப கீதாவின் வயது சீதாவின் வயதை போல் ஐந்து மடங்காகும். மேலும் அவர்களின் வயதுகளின் கூடுதல் நாற்பத்தி எட்டு. அப்ப ரெண்டு பேர் வயசையும் கூட்டினா நாற்பத்தி எட்டு கிடைக்குமா? அப்ப சமன்பாட்டுல எல்லாத்துலயுமே நாற்பத்தி எட்டு தான் இருக்கு. ஓகே, கூட்டினா அப்படின்னு இருக்காங்க. அப்ப ரெண்டு மைனஸுமே வராது. சூப்பர். அப்ப பிளஸ்ல தான் ஏதோ வரும் வரப்போகுது. என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. கீதான்னு ஒரு பொண்ணு, அவங்களுடைய வயது சீதாவின் வயதை போல் ஐந்து மடங்கு. அப்ப சீதா அஞ்சுனா எக்ஸ்னா இவ அஞ்சு எக்ஸா இருப்பா. சீதா வயசு சீதா வயசு எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா கீதா அந்த வயசு அஞ்சால பெருக்குனா வர வயசு தான் யார் வயசு? கீதா வயசு. அப்போ five x plus x is equal to forty eight. Geetha வயசையும் சீதா வயசையும் கூட்டினா நாற்பத்தி எட்டு. அந்த கீதா எப்படி இருப்பானா சீதாவின் வயதை போல் ஐந்து மடங்காக இருப்பா. So five x plus x is equal to forty eight. Answer okay. ஓகேவா? The final question இங்க பாருங்க. Sachin is younger than Rahul by seven years. If their ages are in the respective ratio of seven is to nine, how old is Sachin? Sachin என்பவன் ராகுலை விட ஏழு ஏழு வருடங்கள் சிறியவன். அப்ப சச்சின்றவர் யாரை விட ஏழு வருஷம் சின்னவரா? ராகுலை விட. அப்ப ராகுலை விட ஏழு வயசு சின்னவர் தான் சச்சின், சிறியவன். அவர்களின் வயதுகளின் விகிதங்கள் ஏழு is to ஒன்பது. அப்ப சச்சின், இது ராகுல். அப்போ இவர்களின் வயதுகளின் விகிதங்கள், இவர் ஏழு எக்ஸ், இவர் ஒன்பது எக்ஸ். ஏன்னா நம்ம எக்ஸ் தான் ஃபைனலா கண்டுபிடிக்க போறோமே. அப்ப சச்சின் ஏழு மடங்கு, ராகுல் ஒன்பது மடங்கு. ரெண்டு பேருக்குமே என்ன போட்டுக்கிறேன்? எக்ஸ் போட்டுக்கிறேன். இவர்கள் வயதுகளின் விகிதங்கள் ஓகேவா? வயசு வித்தியாசம் எவ்வளவுமா ரெண்டு பேருக்கும்? ஒன்பது வருடங்கள், ஏழு வருடங்கள். ரெண்டு பேருக்கும் வயசு வித்தியாசம் என்ன? ஏழு வருடங்கள். அப்ப இவந்துல இருந்து இவருக்கு இவருக்கும் இவருக்கும் வயசு வித்தியாசமா இது பாருங்களேன். என்னை விட நீ மூணு வயசு பெரியவன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? உனக்கும் எனக்கும் வயசு வித்தியாசம் மூணு அப்படின்னு அர்த்தம். வித்தியாசம்னாலே என்னமா? மைனஸ். கூடுதல்னா பிளஸ், வித்தியாசம்னா மைனஸ். அப்ப உனக்கும் எனக்கும் அஞ்சு வயசு வித்தியாசம்னா உன்னை விட நான் ஐந்து வயது பெரியவன் அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்ப பெரியவனா உனக்கும் எனக்கும் அஞ்சு வயசு தான் வித்தியாசம். அப்ப இங்க வித்தியாசம் சொல்லியிருக்காங்க, ரெண்டு ரேஷியோக்கும் மைனஸ் வரப்போகுது. அப்ப பெருசுல இருந்தே சின்னதை கழிச்சுக்கலாம். Nine x minus seven x is equal to seven. இரண்டு பேரின் வயது விகிதங்களுக்குரிய வித்தியாசம் ஏழு. இதை வச்சு எக்ஸ் கண்டுபிடிக்கலாமா? ஒன்பது எக்ஸ்ல ஏழு எக்ஸ் போச்சுன்னா ரெண்டு எக்ஸ் சார். அப்ப ரெண்டு எக்ஸ் is equal to ஏழு. அப்ப எக்ஸின் மதிப்பு என்னமா? மூன்றரை. எக்ஸின் மதிப்பு என்ன? மூன்றரை. என்ன சார் மூன்றரை தான் வருது? ஆமா வரும், வரட்டும். ஏழு ரெண்டால வகுத்தா மூன்றரை தான் வரும், வேற என்ன வரும்? சரி, இப்ப எக்ஸின் மதிப்பு மூன்றரை வந்துருச்சு. யாரோட வயசு கேக்குறாங்க? சச்சினின் வயதை காண்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சச்சின் வயதுல வந்து என்ன பங்கு? ஏழு பங்கு. இந்த மூன்றை எடுத்துட்டு வந்து அந்த ஏழு பங்குல சப்ஸ்டியூட் பண்ணு. ஏழு எக்ஸின் மடங்கு வந்து மூன்றரை சப்ஸ்டியூட் பண்ணு. ஏழு மூணு இருபத்தி ஒண்ணு சார். ஏழு மூணு இருபத்தி ஒண்ணு. சோ ஏழு அரையால பெருக்கு பாதியை கூட்டணும். அப்ப இருபத்தி ஒன்னோட மூன்றையை கூட்டினா இருபத்தி நாலரை. அது மட்டும் இல்லாம இங்க புள்ளியில பெருக்கிறதுனால விடை புள்ளியில தான் வரும். அப்ப சொல்லிட்டு போயிடலாம் இருபத்தி நாலரை. அப்ப சச்சின் வயசு வந்து இருபத்தி நாலரை. ஓகேவா? பெருக்கிறதுலயும் ஈஸி இருக்கு. இந்த மூன்றையவே நான் என்ன பிரிச்சுக்கிட்டேன்? மூணுன்னு பிரிச்சுக்கிட்டேன், பூஜ்ஜியம் அஞ்சுன்னு பிரிச்சுக்கிட்டேன். ஏழு மூணு இருபத்தி ஒண்ணு. ஏழு இதே அரையால பெருக்குனா மூணு கூட தனியா பெருக்க, அரை கூட தனியா பெருக்கிறேன். ஏழு அரையால பெருக்கணும். எப்பவுமே அரையால பெருக்கும் போது அந்த நம்பர் அப்படியே பாதியா வெட்டுப்பட்டுரும். அரையால பெருக்கும் போது பாதி ஆயிடும். இப்ப ஏழு அரையால பெருக்குனா பாதி, ஏழுல பாதி மூன்றரை. சோ மூன்றரை கூட்டினா நாலு, இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு ஆன்சரை சொல்லிட்டேன். ஓகேவா? சோ நடுவுல ஒரு பசில்ஸ் விட்டுருந்தாலும் போயிடலாமா அந்த பசிலுக்கு? சோ பசில் பசில் போடக்கூடாதுன்னா இதெல்லாம் முடிச்சிட்டேன். இப்ப பசிலுக்கு போய் தான் ஆகணும், ஏன்னா டைம் ஆயிடுத்து. ஸோ ஃபைனலா பார்க்க போறது நம்ம பசில்ஸ் கொஷின். ஓகேவா? சரி, இந்த கொஷின்ல வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குமா. ஆக்சுவலா இது ஏசிபி கிடையாது, இது ஏசிடி. ஓகேவா? ஸோ இங்கிலீஷ்லயுமே தமிழ்லயுமே கொஷின் தப்பா தான் இருக்கு. இது டிமா, இந்த இடத்துல இந்த இடத்துலயும் வந்து இங்கிலீஷ் மீடியம் பசங்களும் டி. ஓகேவா? டி போட்டு வச்சுக்கோங்க, பிக் எடுத்து வச்சுக்கோங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறதா இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க. So English medium students screenshot எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ சால்வ் பண்ண போறோம். அந்த இடத்துல மட்டும் டி கரெக்ஷன் இருந்தது சொல்லிட்டேன். இப்போ போலாமா? கொஸ்டின் சால்வ் பண்ணலாமா? ஐந்து நண்பர்கள் இருக்கார்கள், ஏ பி சி டி இ வெவ்வேறு விளையாட்டுகளை விளையாடுகிறார்கள். சோ முதல்ல அஞ்சு நண்பர்கள் பேரை எழுதிடலாம். A B C D E. ஓகேவா? சோ இதுல ஏ மற்றும் பி, ஏவும் பியும் செஸ்ஸும் கேரமும் விளையாடி இருக்காங்க. ஏவும் பியும் chess carrom. So chess கேரம். ஓகேவா? ஏவும் பியும் செஸ் கேரம் விளையாடி இருக்காங்க. பியும் சியும் கேரம் மற்றும் கிரிக்கெட். பியும் சியும் கேரம் மற்றும் கிரிக்கெட். பி கிட்ட ஆல்ரெடி கேரம் இருக்கு. அப்ப என்ன கேம் மட்டும் எழுதிடுறேன், கிரிக்கெட் மட்டும். சியும் என்ன விளையாடி இருக்கணும்? Carrom cricket. ஓகேவா? சியும் கேரம் கிரிக்கெட் போட்டாச்சு. ஏ சி டி, அது பி கிடையாது, டின்னு சொல்லிட்டேன். ஏ சி டி ஆகியோர் cricket carrom tennis, cricket carrom tennis. இப்போ இவங்க கிரிக்கெட் இல்ல, கேரம் இருக்கு, டென்னிஸும் இல்ல. அப்ப இன்னும் என்னென்ன கேம் எழுதிக்கிறேன்னா கிரிக்கெட் டென்னிஸ். யாருக்கு? ஏக்கு. ஏக்கு ஆல்ரெடி கேரம் இருக்குமா? சோ கேரம் அப்படியே விட்டுட்டேன். கிரிக்கெட்டும் டென்னிஸும் மட்டும் இல்ல, எழுதிட்டேன். வேற யாரு? சி. சி கிட்ட கேரமும் இருக்கு, கிரிக்கெட்டும் இருக்கு. அப்ப என்ன கேம் இல்ல? டென்னிஸ். அதை மட்டும் எழுதிட்டேன். டி, டி கிட்ட எதுவுமே இல்ல, எல்லாத்தையுமே எழுது. என்னென்ன? Cricket, carrom, tennis. Cricket, carrom, tennis எல்லாமே எழுதிட்டேன். அடுத்தது டி மற்றும் இ ஹாக்கி மற்றும் டென்னிஸ். டியும் இயும் ஹாக்கி விளையாடுறாங்க, டென்னிஸ் விளையாடுறாங்க. ஆல்ரெடி டென்னிஸ் இருக்கு டி கிட்ட. திருப்பி இவர்கிட்டயும் ஹாக்கி டென்னிஸ் இந்த மாதிரி எழுதிறேன். ஹாக்கி டென்னிஸ் எழுதிட்டேன். யாரு? டிக்கும் இக்கும். லாஸ்ட் க்ளூ படி A B E, A B E chess மற்றும் கால்பந்து. அப்ப ஏ கிட்ட ஆல்ரெடி செஸ் இருக்கு, கால்பந்து மட்டும் இல்ல, ஃபுட்பால் எழுதிட்டேன். வேற யாரு? பி. பி கிட்டயும் செஸ் இருக்கு, ஃபுட்பால் மட்டும் இல்ல, எழுதிட்டேன். அடுத்தது யாரு? இ. இ கிட்ட என்ன இல்ல? செஸ்ஸும் இல்ல, கால்பந்தும் இல்ல. செஸ்ஸும் இல்ல, கால்பந்தும் இல்ல, ஃபுட்பாலும் இல்ல. எல்லாத்தையுமே எழுதிட்டேன் ஈக்கும். அப்ப இப்ப பாருங்க, டி நாலு கேம் விளையாடுறாரு, இ நாலு கேம் விளையாடுறாரு, பி நாலு கேம் விளையாடுறாரு, ஏ அஞ்சு கேம் விளையாடுறாரு, சி மூணு கேம் விளையாடுறாரு. சோ யார் யார் என்னென்ன கேம் விளையாடிட்டாங்கன்றது கண்டுபிடிச்சிட்டு இப்ப கேள்விக்கு போலாம். Who plays the maximum number of games? இப்பதான் சொன்னேன், யார் அதிகமான விளையாட்டுகள் விளையாடி இருக்கிறது? ஏ. ஏ என்பவர் தான் அதிகமான விளையாட்டுகளை விளையாடியவர். So answer option is D. ஓகேவா? அடுத்தது who plays the minimum number of games? யார் வந்து குறைவான விளையாட்டை விளையாடியவர்கள்னா நடுவுல இருந்தாரு சி. ஐயா அவர் தானே, சி தான் மூணே கேம் விளையாடினார். அப்ப ஆன்சர் வந்து சி. நான் மறுபடியும் சொல்றேன், ஆன்சர் சி. அது எந்த ஆப்ஷன்ல இருக்கு? பி ஆப்ஷன்ல இருக்கு. தூக்கி போய் சி ஆப்ஷனை மார்க் பண்ணிடாத. இதுதான் வந்து நமக்கு எக்ஸாம்ல நடக்கக்கூடிய ஒரு மேஜர் கன்ஃபியூஷன். ஆன்சர் சி பார்த்துட்டோம், சி ஆப்ஷன் மார்க் பண்ணி பண்ணிடுவேன், தப்பு அதுதான். சோ சி வந்து இருக்கிறது பி ஆப்ஷன்ல, அதை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோ. அடுத்தது who plays hockey? பின்வரும் நபர்களில் ஹாக்கி விளையாடுபவர் யார்? ஹாக்கி நிறைய பேர் விளையாடினாங்க. யார் யாரெல்லாம் ஹாக்கி விளையாடினாங்க? டி விளையாடி இருக்காரு, இ விளையாடி இருக்காரு, டியும் ஈயும் விளையாடி இருக்காங்க. அப்ப யார் அந்த ஆப்ஷன் இருக்காங்களோ அவங்க தான். டியா ஈயா? டி தான் இருக்காரு. அப்போ டி, ஹாக்கி விளையாடுபவர் D. How many members are playing four games? நான்கு விளையாட்டுகளை மட்டும் விளையாடுபவர்கள் எத்தனை பேர்? ஃபோர் கேம்ஸ் ஒன்லி. நான்கு விளையாட்டுகளை மட்டும் விளையாடுபவர்கள் பி டி இ, மொத்தம் மூணு பேரு. அப்ப ஆன்சர் மூணு.
மூணு. அடுத்தது who did not play tennis? இவர்களில் டென்னிஸ் விளையாடாதவர் யாருன்னு கேக்குறாங்க. டென்னிஸ் விளையாடாதவர் யாரு? ஏ விளையாடிடுச்சோ, பி விளையாடல, சி விளையாடிடுச்சோ, டியும் விளையாடிச்சோ, இயும் விளையாடிச்சோ. அப்ப டென்னிஸ் விளையாடாதவர் விளையாடாதவர் பி. டென்னிஸ் விளையாடாதவர் பி. ஓகேவா? சோ முடிஞ்சுச்சா? Puzzles is over. So இன்னைக்கு வீடியோல எஸ்ஐ அல்டிமேட்ல உளவியல் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டோம். ஸோ எல்லாமே ஈஸியா புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன், எளிமையாகவும் புரிய வச்சிருப்பேன் நான் நம்புறேன். ஓகேவா? எல்லாமே புரிஞ்சிச்சுல? ஸோ இனிமேலும் நிறைய விஷயத்தை நிறைய வீடியோஸ்ல டிஸ்கஸ் பண்ணா நான் சொன்ன மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் உளவியல் சீரிஸ் தனியாக நம்ம போடுவோம். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.